உள்ளடக்கங்களை பரிசீலித்து அது தொடர்பான நிலைப்பாடுகளை நாங்கள் முன்வைப்பது என்பது இந்த சட்டமானது பாராளுமன்றத்துக்கு ஒரு வரைவு வடிவத்திலே, நகல் வடிவத்திலே தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பதாக நாங்கள் செய்ய வேண்டிய நடவடிக்கை என்று நாங்கள் கருதுவதாலும், ஒட்டுமொத்தமாக கூடுதலான அளவு குடிமை சமூகத்தினுடைய பங்காளிகளினுடைய கருத்துக்களை பெற்று அந்த கருத்துக்களை நீதி அமைச்சுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த திறந்த கலந்துரையாடலை நாங்கள் ஒழுங்கு செய்துள்ளோம். இதில் நீண்ட உரைகளை ஆற்றுவது நோக்கமில்லை. அதால் தான் நாங்கள் உரையாளர்கள் என்றும் ஒருத்தரையும் குறித்துரைக்கவில்லை. ஆரம்பத்தில் இந்த சட்டம் தொடர்பாக மேலோட்டமாக படித்த அடிப்படையில் எனது சில கருத்துக்களை உங்கள் முன்னிலையில் வைத்து அதன் அடிப்படையில் ஒரு கலந்துரையாடலுக்கு செல்லலாம் என்பதுதான் நோக்கம். நாங்கள் இதனை திறந்த கலந்துரையாடலாகவா, பகிரங்க கலந்துரையாடலாகவா அல்லது ஒரு மூடிய கலந்துரையாடலாக வைப்பதென்று யோசித்த போது இயன்றவரை பங்களிப்பை உறுதி செய்வதற்காக நாங்கள் திறந்த கலந்துரையாடல் என்ற ஒரு வடிவத்தில் இதை செய்வதென்று யோசித்திருந்தோம். ஆனால் திறந்த கலந்துரையாடலாக இருக்கும்போது பொது வெளியில் கருத்துக்களை சொல்ல தயங்குவோர் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் உள்வாங்கி நாங்கள் இந்த சட்டம் தொடர்பாக நீதி அமைச்சுக்கு அனுப்ப யோசித்திருக்கக்கூடிய அந்த பதிலிலே உங்களுடைய கருத்துக்களையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கும் என நம்புகின்றேன். தேவைப்பட்டால் இரண்டாவது கலந்துரையாடலை நாங்கள் ஒரு மூடிய கலந்துரையாடலாக செய்து கொள்வதற்கான தேவை இருப்பின் அதனையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். நான் இந்த கலந்துரையாடலுடைய முக்கியத்துவம் தொடர்பாக குறிப்பிட வேண்டியதில்லை. ஏனென்றால் பயங்கரவாத தடை சட்டம் அது எங்களுடைய சமூகத்தின் மீது ஏற்படுத்திய தாக்கம் யாவரும் அறிந்தது. இந்த அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலின் போது முன்வைத்த தேர்தல் அறிக்கையிலே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற விடயமும் தேர்தல் அறிக்கையிலே உள்வாங்கப்பட்டிருந்தது. அண்மையிலே புதிய சட்ட வரைவு ஆனது பொதுவெளியில் முன்வைக்கப்பட்டதன் பின்னர் அது தொடர்பாக கருத்துரைத்திருந்த முன்னாள் JVP செயற்பாட்டாளர், அதனுடைய ஆரம்பகால செயற்பாட்டாளர்களில் ஒருவரான திரு லயனல் போப்பகே அவர்கள் தனது பத்தியொன்றிலே இந்த அரசாங்கத்தினுடைய ஆங்கில வடிவிலான தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அது உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்றும், சிங்கள வடிவிலான சிங்கள மொழியில் வந்திருந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அது உள்ளடக்கப்படவில்லை என்ற கருத்தையும் தெரிவித்திருந்தார். அது தற்செயலானதா அல்லது உத்தியா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் தான் வாசிக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையிலே ஆங்கில மொழி மூலமான முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னராக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் பரவலாக முன்வைக்கப்பட்டு 2015 ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்தினால் புதிய வரைவு ஒன்று கவுண்டர் டெரரிசம் பில் என்ற பெயரிலே முன்வைக்கப்பட்டது. அது உயர்நீதிமன்றத்திலே சவாலுக்கு உட்படுத்தப்பட்டு அதனை அந்த அரசாங்கம் அதன் பின்னர் முன்கொண்டு செல்லவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் 1979 தற்காலிக சட்டமாக நிறைவேற்றப்பட்டு பின்னர் நிரந்தரமான சட்டமாக உருவாக்கியதன் பின்னர் அதற்கு செய்யப்பட்ட திருத்தம் 2022 வந்தது. 2022 வந்த சட்டம் பிணை வழங்குதல் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் அதில் இருக்கின்றன. குறிப்பாக பிணை வழங்கல் தொடர்பாக சில ஏற்பாடுகளை முன்வைத்திருந்தது. அதன் பின்னராக தற்போது இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்ததன் பின்னராக நீதி அமைச்சினால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த நீதி அமைச்சினுடைய குழுவினால் 11/11/2025 மூன்று மொழிகளிலும் மொத்தமாக 60 பக்கங்களிலே, மொத்தமாக 60 பக்கத்திலே இந்த சட்டவரைவு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ் வடிவத்தை நான் முதல் 3 பக்கம்தான் வாசித்தேன் என்றால் அதுக்கு மேல் வாசித்தால் அது என்ன சட்டம் என்று விளங்காமல் போய்விடும் என்ற அச்சத்தால் அதுக்கு மேல் தமிழ் வடிவத்தை வாக்கவில்லை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பிலே ஒஃபென்ஸை தவறு என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தவறு என்பதன் ஆங்கில வடிவம் மிஸ்டேக், ஒஃபென்ஸ் என்பது குற்றம் என்று வர வேண்டும். ஆகவே நான் இதில் என்ன இருக்கின்றது என்றே படிக்கின்ற பொழுது ஆங்கில வடிவத்தை பிரதானமாக வாசித்து நான் என்னை அறிவூட்ட முயற்சித்திருக்கிறேன். இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். இலங்கையில் உருவாக்கப்படுகின்ற சட்டங்கள் யாவும் 3 மொழிகளிலும் உருவாக்கப்படுகின்றன. ஆனால் சிங்கள மொழியிலான வடிவிலான சட்டமே இந்த மொழிபெயர்ப்புகளுக்கிடையில் ஏதேனும் வித்தியாசங்கள் இருந்தால் மீ உயர்வானது என்ற ஏற்பாடும் இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கூடுதலான சட்டங்கள், பெரும்பாலான சட்டங்கள் ஆங்கில மொழியில் எழுதப்பட்டு பின்னர் சிங்களம் மற்றும் தமிழ் மொழியிலே மொழிபெயர்க்கப்படுகின்ற ஒரு வழமைதான் இங்கே இருக்கிறது. இந்த சட்டம் எதனை சொல்லுகிறது? இந்த சட்டத்துக்கு ஒரு நீண்ட ஒரு முகவுரை எழுதியிருக்கிறார்கள். அந்த முகவுரையினுடைய இதை வெறுமனே விமர்சன நோக்கில் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. இதில் உள்ள சில முன்னேற்றகரமான விடயங்களையும் நான் சொல்லுவேன். ஆனால் இதிலே முதலாவதாக அவை இந்த முகவுரை பந்தி, பிரியாம்பிள் என்ற ஆங்கிலத்திலே கூறுவார்கள், அதிலே சொல்லப்பட்டுள்ள விடயத்தை பார்க்கின்ற பொழுது அந்த பிரியாம்பிள் கூடுதலாக இந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன என்பதனை சொல்லும். முகவுரையினுடைய முதலாம் பந்தியே சற்று ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு பந்தியாக இருக்கிறது. Whereas the government of Sri Lanka considers the safeguarding of national security to be of paramount importance for the purpose of securing due recognition and respect for the rights and freedom of the people of Sri Lanka. இலங்கை மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு மிக முக்கியமான விடயம் தேசிய பாதுகாப்பு. இதான் இந்த முகவரை பந்தி சொல்றது. அப்போ உரிமைகளை உறுதி செய்வதற்கு தேசிய பாதுகாப்பு தான் பரமவுண்ட் இம்பார்ட்டன்ஸ், அதி முக்கிய விடயம் என்று தொடங்கி சொல்லுகின்ற போது இந்த சட்டத்தை எழுதியவர்களுடைய முக்கியத்துவம் எங்கே எம்பசிஸ் என்று சொல்லுவோம் நாங்கள், எங்கே அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் விளங்கும். இப்போ சேஃப்கார்டிங் நேஷனல் செக்யூரிட்டி அதீத முக்கியமானது உரிமைகளை காப்பாற்றுவதற்காக, உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக என்ற பாணியில் பிரியாம்பிள் தொடங்கும். பிரியாம்பிளுடைய பல்வேறு பந்திகள் இருக்குது. கடைசிக்கு முதல் பந்தி, பயங்கரவாதம் இலங்கையினுடைய இறைமையையும் ஆழ்வுள ஒற்றுமையையும் பாதித்துள்ளதையும் இறப்புகள் மற்றும் பாரதூரமான காயங்களை நபர்களுக்கு ஏற்படுத்தியுள்ள வேண்டும், பொது மற்றும் தனிப்பட்ட சொத்துக்கும் தேசிய அபிவிருத்திக்கும் பெரிய அளவிலே குந்தகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றையும் கவனித்து என்ற ஒரு வாக்கியம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. பழைய அனுபவங்களிலிருந்து தான் இந்த சட்டத்தை பார்க்கின்றோம் என்ற விடயமும் வெளிப்படையாக சொல்லப்பட்டுள்ளது. சரி, இந்த ஆக்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் இதில் உங்களுக்கு அந்த கண்டென்ட்ஸ் பேஜை போட்டிருக்கிறேன். Part 2, part 3, part 4, part 5, part 6, part 11 வரைக்கும் போய் பிறகு ஒரு 4 ஷெடியூல் இருக்கு. நான் குளத்துக்குள்ளாலே உங்களை எடுத்துக்கொண்டு போக போகிறது இல்லை. நான் வாசித்ததில் முக்கியமாக இருக்கிற தலைப்புகளை ஒருக்கா பார்க்கறது பொருத்தமாக இருக்கு. முதலாவது தலைப்பு இதுதான் முக்கியமானது. என்ன விதமான குற்றங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன, எதனை குற்றமாக வரவேற்கிறது, பயங்கரவாதம் என்ற குற்றம் அதனுடைய உள்ளடக்கம் என்ன? PTA தொடர்பாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்டு. அது பயங்கரவாத தடை சட்டம் பழைய சட்டம், அது பயங்கரவாதம் தொடர்பான வரைவிலக்கணத்தை முன்வைக்கவில்லை என்று. இப்போ இங்கே ஒரு முயற்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது, அதனை வரைவிலக்கணப்படுத்துவதற்கு. நான் சொல்லணும், சர்வதேச சட்டத்தில் பயங்கரவாதம் இன்னும் வரைவிலக்கணப்படுத்தப்படாமல் இருக்கு. ஏனென்றால் பயங்கரவாதத்தினுடைய வரைவிலக்கணம் என்ன என்பது தொடர்பாக ஐநாவில் உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய நாடுகள் மத்தியில் இன்னும் கருத்தொற்றுமை இல்லை. அதால் டெரரிசம் தொடர்பாக சர்வதேச மட்டத்தில் ஒரு பொதுவான பொருத்தனை, இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் ஆன் டெரரிசம் இல்லை. ஃபைனான்சிங் ஆஃப் டெரரிசம், அதாவது பயங்கரவாதத்துக்கு நிதி அளிப்பு செய்தல் பற்றின சர்வதேச சட்டம் இருக்குது. ஆனால் இன்னும் ஐநாவினுடைய பொதுச்சபையாலோ அல்லது அதனுடைய வேறு அங்கத்துவ அமைப்புகளாலேயோ அல்லது ஐநாக்கு வெளியில் செய்யப்படுகிற இன்டர்நேஷ்னல் அக்ரீமெண்ட்ஸ்லேயோ டெரரிசம் பற்றின டெஃபினிஷனில் ஒரு கருத்தொருமைப்பாடு இல்லாதபடியாக இன்னும் சர்வதேச சட்டத்தில் பயங்கரவாதம் தொடர்பாக ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரைவிலக்கணம் இல்லை, சர்வதேச சட்டத்தில் இல்லை. ஆனால் இங்கே அவை ஒரு முயற்சி ஒன்று எடுத்திருக்கணும், டெரரிசத்துக்கு ஒரு டெஃபினிஷன் வழங்குறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கணும். இது பார்ட் 1ல் இருக்குது. அப்போ அந்த நாங்கள் டெஃபினிஷனை கட்டாயம் அதில் என்ன சொல்லினோம்ன்றதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதன் ரெண்டாவது பகுதி அப்ளிகேஷன் ஆக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3 வந்து எவ்வாறான விசாரணை அதிகாரங்கள் போலீஸ் மட்டுமில்லை இராணுவத்துக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றதை பற்றி சொல்லுது. பகுதி 4 இந்த உத்தியோகத்தர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பற்றி சொல்லுது. பகுதி 5, மூன்றே மூன்று பிரிவு தான் பகுதி 5ல் இருக்குது. அதில் கூடுதல் விவரங்களை பெற வேண்டுமானால் அதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, தகவல்களை பெறுவதற்கு வழி இருக்கின்றதா என்றதை பற்றி சொல்லுது. பார்ட் 5உம் பார்ட் 6உம் வந்து மொத்தமாக 4 பிரிவு தான். பார்ட் 6 வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு, நீதவானுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சில அதிகாரங்கள். அப்புறம் பார்ட் 7 வந்து எவ்வாறாக வழக்கு தொடர்தல் என்பது தொடர்பானது. பார்ட் 8 அட்மிசிபிலிட்டி ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ், எவ்வாறாக வாக்குமூலங்களை அனுமதிக்கலாம். இது முக்கியம். ஏனென்றால் குற்ற ஒப்புதல் வாக்குமூலங்களை வச்சுத்தான் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே இதுவரைக்கான கன்விக்ஷன்ஸ் பெரும்.